Kitchen.
Hello viewers, welcome to Sri Ambika's Kitchen. இன்றைக்கி நம்ம முட்டை மிட்டாய் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்: ரெண்டு முட்டை, ஸ்வீட்லெஸ் கோவா, சுகர், எசன்ஸ், நெய், ஒரு பத்து பாதாம், ஒரு நாலு ஏலக்காய். மிக்சியில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிக்கணும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கணும். இந்த மாதிரி அரைச்சிக்கணும். இப்போ பேனில் ஸ்வீட்லெஸ் கோவா நூறு கிராம் எடுத்துக்கிறோம். அதை நல்லா மேஷ் பண்ணிக்கிறோம். கோவா வீட்லேயும் செய்யலாம், இல்லை சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கிது. அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதோட இப்போ நூறு கிராம் சுகரை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறோம். சுகரை கிரைண்ட்லாம் பண்ண வேணாம், நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். இது ரெண்டையும் நல்லா கலந்து விட்டோன்னே இந்த டிஷ்ஷுக்கு நமக்கு ஐம்பது கிராம் நெய் தேவைப்படுது. அதை இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். உங்களுக்கு நிறைய தேவையான இந்த மெஷர்மெண்ட்டெல்லாம் நீங்கள் டபுள் ஆக்கிக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போ ஒரு முட்டையை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். ஒவ்வொரு முட்டையாக தான் நம்ம சேர்க்கணும், அப்போ தான் நல்லா கலந்து வரும். இப்போ இன்னொரு முட்டையும் நம்ம சேர்த்துக்கிறோம். சேர்த்து அதையும் நம்ம ஒன்றா கலந்துக்கிறோம். இந்த முட்டை மிட்டாயில் மெயின் ப்ராசஸை நல்லா நம்ம மிக்சிங் பண்ணுறது தான்.
இப்போ நம்ம அரைச்சி வச்ச பாதாமும் ஏலக்காயும் சேர்த்து அதையுமே நல்லா நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிறோம். டூ ட்ராப்ஸ் எசன்ஸு, கொஞ்சம் குங்குமப்பூ எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் இதை வச்சு கிளற ஆரம்பிக்கலாம். நல்லா அந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு நம்ம மசிச்சு விட்டுக்கிட்டே கிளறணும். முட்டை மிட்டாய் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸ்கூல் ஸ்நாக்ஸாக கொடுத்து விடலாம், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது கெட்டியாகிற வரைக்கும் நம்ம கிளறிக்கிட்டே இருக்கணும். இப்போ கொஞ்சம் திக்காக இருக்குது, இன்னும் கொஞ்சமே திக்காகணும். இப்போ ஒரு ஓவன் ட்ரேல பட்டர் பேப்பர் போட்டு நெய் தடவி வச்சுக்கணும். ரெடியாக ஓவனை ப்ரீஹீட் பண்ணி வச்சுருக்கணும். ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸ்க்கு டென் மினிட்ஸ்க்கு நம்ம ப்ரீஹீட் பண்ணி வச்சுருக்கணும். அப்புறமா ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸ்க்கு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் நம்ம ஹீட் பண்ணணும். நீங்கள் அப்பப்போ எடுத்து பார்த்துக்குங்க, ஏன்னா ஓவன் வந்து டிஃப்ரெண்ட் படும். இப்போ நமக்கு கரெக்டாக ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து ஒரு டூ ஹவர்ஸ்க்கு ஒரு காட்டன் துணி போட்டு இந்த மாதிரி மூடி வச்சிடணும். இப்போ நமக்கு சூப்பரான ஜூஸியான முட்டை மிட்டாய் ரெடி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங் and please subscribe my channel.